கோவை மாநகர காவல் அலுவலகத்தில் இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்காக ஒரு சின்ன பூங்கா வந்து இனாகரேட் பண்ணியிருக்கோம் த்ரூ சிஎஸ்ஆர். ஸோ இங்கே பெட்டிஷன் கொடுக்க வரவங்க, இங்கே இருக்கிற ஸ்டாஃபோட குழந்தைங்க அதை இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சார், தீபாவளியை முன்னிட்டு டவுன் ஹால் மற்றும் காந்திபுரம் பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு எப்படி சார் கொடுக்கப்பட்டிருக்கு?
ஆமாம், போலீஸ் பாதுகாப்பு எப்போதும் கொடுக்குற அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வாட்ச் டவர்ஸ் போட்டிருக்கோம். தென் பிடிடிஎஸ் டீம்ஸ் வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. மஃப்டியில் வந்து க்ரைம் டீம்ஸ் இருக்காங்க. பொதுமக்கள் தங்களோட பொருட்களை பாதுகாப்பாக வைக்கணுன்ட்டு எவ்ரி now and then நம்ம அனௌன்ஸ்மெண்ட்டும் மைக்கு பிஎஸ்சிஸ்லேயும் கொடுத்துட்ருக்கோம். மஃப்டி போலீஸும் வந்து யாராவது வந்து பழங்குற்றவாளிகள் இருக்காங்களா அப்படிங்கிறதையும் கண்காணிக்கிறாங்க. யூனிஃபார்மில் இருக்கிற இன்ஸ்பெக்டர்ஸ், ஏசிஸ், டிசிஸ் எல்லாமே அந்த கிராஸ்கட் ரோடு, ஒப்பணக்கார வீதி, NH road, Raja street, Idaiyar street, Vaishali street, இந்த எல்லா இடங்களையும் வந்து போலீஸோட ப்ரெசன்ஸ் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த போத்தீஸ் கார்னர் மெயினாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லியிருக்கோம். பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்போதும் பண்ணுற மாதிரி சிறப்பாக பண்ணியிருக்கோம்.
சார், ஜிடி நாயுடு மேம்பாலம் ஓப்பன் ஆயிடுச்சு சார். இப்போ வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து டிராஃபிக் ஆகுது அப்படிங்கிறாங்க. அதை எப்படி சார் நம்ம ஃபாலோ பண்ணிருக்கோம்?
இனிஷியலாக ஓப்பன் பண்ண அன்னைக்கு வந்து உப்புளிப்பாளையம் அந்த ரவுண்டானா வந்து ரொம்ப டிராஃபிக் கன்ஜஷன் இருந்தது. ஏன்னா பீப்புளுக்கு வந்து வெஹிக்கிள் பேட்டர்ன் தெரியல. ப்ளஸ் ரெண்டாவது எல்லோரும் அந்த பாலத்தை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரணும்னு இங்கேருந்து கோல்டுவின்ஸ் போயிட்டு இறங்கிட்டு திருப்பி you turn போட்டு பாலத்தில் வந்ததுனால சில டிராஃபிக் ஜாம் இருந்தது. பட்டு ஒரு 10th அன்னைக்கே ஈவினிங் வந்து அதை சரி பண்ணியாச்சு. அங்கே வந்து காவலர்கள் போஸ்ட் பண்ணப்பட்டு இப்போ அங்கே வந்து சிக்னல் அமைக்கும் பணி நடந்துகிட்ருக்கு. ஸோ அமைச்ச உடனே நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து அங்கே டிராஃபிக் வந்து இருக்காது. ரெண்டாவது ஓல்டு ஃப்ளைஓவர்லேருந்து கீழே இறங்குற டிராஃபிக் வந்து இப்போது நம்ம வந்து இப்போதைக்கு வந்து பிரிட்ஜுக்கு அடியில் you turn கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் அங்கே சிக்னல் அமைச்ச உடனே பிரிட்ஜிலேருந்து இறங்குறவங்க டேரெக்டாகவே கோர்ட்டுக்கு வர்ற மாதிரி, அவங்க போய் சுற்றிட்டு வராமல் இல்லாமல் டேரெக்டாகவே கோர்ட்டுக்கு போகிற மாதிரி அங்கே வந்து ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதனால் வந்து இந்த you turn service ரோடில் இருக்கக்கூடிய டிராஃபிக் வந்து கம்மியாகும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அவினாசி ரோடில் வரக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே எம்எல்ஏ ஆஃபீஸ் ரோடு, அப்புறம் ஹுசூர் ரோடில் திரும்பி வந்து எல்ஐசி சிக்னலுக்கு வந்தாங்க. இப்போ அது இல்லாமல் டேரெக்டாகவே விடுறதுக்கும் நாங்கள் ட்ரையல் இப்போ பார்த்துட்ருக்கோம். டேரெக்டாகவே விட்டுட்டு எல்ஐசி சிக்னலும் ஆப்ரேட் பண்ணிட்டோம்னா அந்த ஜங்ஷனில் இருக்கக்கூடிய அந்த டிராஃபிக் வந்து கம்மியாயிடும். ரெண்டாவது ஓல்டு ஃப்ளைஓவரில் வந்து கீழே இறங்குனா நேராக வந்து எல்ஐசி சிக்னலும் அது க்ரீன் இருக்கிற மாதிரி இப்போது முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், ட்ரையலில் இருக்குது. அது நேராக போயிடுச்சுன்னா அந்த சர்வீஸ் ரோடில் நமக்கு வெஹிக்கிள் ஜாம் இருக்காது. அப்பப்போ நம்ம வந்து கூகுள் மேப்ஸ்லேயும் டிராஃபிக் மேப்ஸ்லேயும் பார்த்துட்ருக்கோம். ரெட் இருக்கிற ஏரியாவை வந்து ஆஃபீஸர்ஸ் உடனே அட்டன் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடியது இந்த ஒரு trial and error bottle necks. ஏன்னா ஒரு 1 வீக் வந்து பப்ளிக் வந்து இந்த பிரிட்ஜை வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஆர்வமாக இருக்காங்க. நான் அதனால் அதுக்கேற்றாப்புல ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் அங்கங்கேயும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி கோல்டு வின் சைட்லேயும் வந்து உங்களுக்கு டிராஃபிக் இருக்குது. அந்த டிராஃபிக் வந்து அந்த நம்ம அந்த தொட்டிப்பாளையம் அந்த சைடு பிரிவு வந்து நம்ம அங்கேயும் டிராஃபிக் சிக்னல் போட்டு அதையும் ரெகுலேட் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சிகள் எடுத்துகிட்ருக்கோம். ஹைவேஸ் இன்ஜினியர்ஸ் கூட வச்சு பேசியிருக்கோம். அந்த சர்வீஸ் ரோடை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தர்றதா அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிற டிராஃபிக்கும் இந்த டேஸ் டு கம் ஒன்ஸ் வந்து பப்ளிக் வந்து பேட்டர்ன் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வந்து தேவையில்லாமல் மூமெண்ட் இருக்காது. ஸோ ரெண்டாவது வந்து டவுன் ரேம்பும் வந்து சில இடங்களில் வந்து அந்த சைன் போர்ட்ஸு கரெக்டாக இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நவ இண்டியாவில் இறங்க வேண்டியவங்க வந்து நேராக வந்து உப்புளிப்பாளையத்துக்கு வந்துடுறாங்க. நவ இண்டியாவில் இறங்கி கணபதிக்கு போகிறவங்க இல்லைன்னா வந்து ஜிடி ஃப்ளைஓவர் டவுன் ரேம்பில் இறங்கி நேராக வந்து காந்திபுரம் போகிறவங்கெல்லாம் தெரியாமல் உப்புளிப்பாளையம் வந்துடுறாங்க. ஸோ எக்ஸ்ட்ராவாக நம்ம ஃப்ளெக்ஸ் போர்ட்ஸ் வந்து வச்சுருக்கோம். 50 மீட்டர்ஸ் அஹேட் வச்சுருக்கோம் எல்லா டவுன் ரேம்ப்லேயும். ஒன்ஸ் பீப்புளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு எங்கே தான் இறங்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த டிராஃபிக் கன்ஜஷன் கொஞ்சம் ரொம்பவே கம்மியாயிடும்.
ஜிடி நாயுடு பாலத்து மேலே வந்து வேகமாக ஓட்டக்கூடிய இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு காவல்துறை எச்சரிக்கை என்ன சார்?
எச்சரிக்கை என்னென்னா வழக்கு பதிவு செய்யப்படும். ரெண்டாவது வந்து ஏஐ பேஸ்டு கேமராஸ் வந்து இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதில் வந்து ஸ்பீட் லிமிட்டு வந்து அவங்க ஸ்டார்டிங் ஸ்பீடு என்ன இருக்கும், பாலத்தில் ஏறுற டயத்தில் என்ன ஸ்பீடில் போகிறாங்க, அதே மாதிரி இறங்குற டயத்தில் என்ன ஸ்பீடில் வராங்கங்கிறது அதுவே கால்குலேட் பண்ணிடும். Because இந்த 30 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் நம்ம அங்கே சஜஸ்ட் பண்ணுறோம். 30 கிலோமீட்டர் ஸ்பீடை விட்டு ஜாஸ்தியாக வந்தாங்கன்னா அவங்களோட டைமிங் வந்து கம்மியாகும். ஸோ அதை பேஸ் பண்ணி ANPR கேமராஸ்லேயும் வந்து வழக்கு பதிவு செய்யப்படும். அதனால் பொதுமக்கள் வந்து பாலத்தை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணணும். ஸ்பீட் லிமிட்டை வந்து அடர் பண்ணணும். எந்த ஸ்பீட் லிமிட் சொல்லியிருக்கோமோ அந்த ஸ்பீட் லிமிட்டில் போனால் எல்லாருக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும்.
Thank you sir.